அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, யாப்பு இலக்கணம் அப்படின்னா என்னன்றதை பற்றி தான். ஸோ யாப்பு இலக்கணம் அப்படின்றது என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, இலக்கணம் வந்து நம்ம வந்து எப்படி பிரிக்கிறோம் அப்படின்ட்டு, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, எழுத்து அப்படின்னா என்ன? எழுத்து இலக்கணம் அப்படின்னா என்ன? எழுத்துனா studying about letters. So letters பற்றி படிக்கிறது தான் எழுத்துங்கிறது. தமிழில் இண்டிவிஜுவல் லெட்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி படிக்கிறது தான் எழுத்து. அது எழுத்து இலக்கணம். அடுத்து சொல் இலக்கணம். சொல் இலக்கணம்னா இப்போ நீங்கள் லெட்டர்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வேர்டு கிடைக்கும். ஸோ அது வந்து சொல் இலக்கணம். அடுத்து பொருள் இலக்கணம். பொருள்னா ஆக்சுவலாக நம்மளுக்கு பட்டது என்ன? மீனிங். ஓகேவா? ஸோ தமிழில் வந்து பொருள் இலக்கணம்ங்கிறது வந்து நம்ம வந்து புறப்பொருள், அகப்பொருள் அப்படிலாம் பிரித்து படிக்கிறோம். ஸோ இந்த பொருள் இலக்கணம்ங்கிறது தமிழுக்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, ஒரு பாட்டுக்கு வரைமுறை சொல்லி எழுதுறது வேற, வாழ்க்கைக்கு வரைமுறை சொல்லி இந்த மாதிரி தான் வாழணும், வாழ்வியலை கற்றுத்தரும், வாழ்வியலை இலக்கணத்தில் சேர்க்குறாங்க அப்படிங்கிறது தமிழுக்கே உரிய பெருமை. ஓகேங்களா? ஸோ how to live அப்படிங்கிறது வந்து இந்த பொருள் இலக்கணத்தில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப செப்பரேட்டான ஒரு டாபிக், நம்ம அதை அப்புறம் பார்க்கலாம். அடுத்து வந்து வரது யாப்பு இலக்கணம். யாப்போட தமிழ் மீனிங் என்ன அப்படின்னா கட்டுதல். அப்போனா என்னன்னா to tie or to assemble அப்படின்ற மாதிரி. எப்படின்னா, இப்போ அந்த லெட்டர் வந்து உங்களுக்கு வேர்ட் ஆயிடுச்சு. இப்போ அந்த வேர்டுக்கு ஒரு மீனிங் இருக்குது. இப்போ அந்த மீனிங்ஃபுல்லாக இருக்கிற அந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பாட்டாக கட்ட போகிறோம். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு பேர் தான் வந்து யாப்பு அப்படிங்கிறது. ஸோ அந்த யாப்பு இலக்கணம் அப்படின்னா சும்மா கட்டிட முடியாது இல்லையா, அதுக்கெல்லாம் ஒரு விதி இருக்குது. How to do that அப்படிங்கிறது தான் யாப்பு இலக்கணம்னு சொல்றது. அடுத்தது அணி இலக்கணம் அப்படிங்கிறது. அணினா என்ன? பியூட்டி, அழகு. ஓகேங்களா? ஸோ அழகுங்கிறது. ஸோ அந்த பாட்டில் வேற ஏதாவது ஒரு கருத்தை சேர்க்கறது மூலியமாவோ இல்லை எழுத்தை சேர்க்கறது மூலியமாவோ அணி அப்படிங்கிற அழகை நம்ம வந்து அதுக்கு சேர்க்கிறோம். சரிங்களா? To decorate that, okay, to decorate that particular செய்யுள். ஸோ அதுதான் வந்து அணி இலக்கணம் அப்படிங்கிறது. ஸோ இப்போ எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் யாப்புனா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த யாப்பு இலக்கணத்தை எப்படி படிக்கலாம்? ஃபர்ஸ்ட் இலக்கண கட்டுப்பாடுகள் அன்றி கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதைகளை புது கவிதைகள் என்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து இது வந்து கவிதைகளை வந்து நீங்கள் வந்து மரபு கவிதைன்னு பிரிக்கலாம், புது கவிதைன்னு பிரிக்கலாம். ஸோ கவிதைகளை, ஓகேங்களா? ஸோ மரபு கவிதை அப்படின்னா என்னன்னா, ஓகேங்களா, இப்போ இலக்கணம், அதாவது இந்த யாப்பு இலக்கணம்னு சொல்றப்பட்டது மட்டும் இல்லாமல் இலக்கணத்துக்கு உள்ளார உட்பட்டு அந்த விதிகளுக்குள்ள வருது இல்லையா, அதுக்கு பேர் தான் மரபு கவிதை. ஓகேங்களா? இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு வந்தால் அது மரபு கவிதை. இலக்கண விதிகளுக்கு உட்படாம கருத்துக்கு மட்டுமே வந்து நம்ம வந்து பொருள் கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து புது கவிதை. புரியுதுங்களா? கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அது புது கவிதை. கருத்தோட சேர்த்து இலக்கணத்துக்கும் ரொம்ப முக்கியம், இலக்கண வடிவில் தான் வரணும் அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு பேர் மரபு கவிதை. சிம்பிள், முடிஞ்சிச்சு. சரி, இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா யாப்பு இலக்கணத்தை எப்படி எல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் எழுத்து. ஆல்ரெடி நமக்கு எழுத்துனா என்னன்னு தெரியும். எழுத்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா, ஆக்சுவலி பேஸ்ட் ஆன் இந்த யாப்பு இலக்கணத்தை வச்சு நம்ம பிரிக்கிறப்ப எழுத்தை நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா மூணா பிரிக்கிறோம். எப்பயுமே எப்படி பிரிப்போம்? குறில், ரெண்டாவது நெடில், மூணாவது ஒற்று. ஒற்றுங்கிறது ஒன்றும் இல்லைங்க, மெய் எழுத்து ஆயுத எழுத்து ரெண்டும், மெய் ப்ளஸ் ஆயுதம். ஸோ மெய்யும் ஆயுத எழுத்து ரெண்டையும் சேர்த்தோம்னா அது ஒற்றுன்றாங்க. சரிங்களா? ஸோ எழுத்து அவ்வளோதான். சரி, அசை அப்படின்னு இருக்கு. ஸோ அசை அப்படின்னா என்னன்னா எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. ஸோ இப்போ என்ன எழுத்து கிடைச்சிச்சு உங்களுக்கு, எழுத்தை அசையா எப்படி மாத்துறது அப்படின்னா, ஒரு எழுத்தை மட்டும், அதாவது எழுத்தை வந்து நீங்கள் தனியாக வச்சோ இல்லை எழுத்தை வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சோ நீங்கள் வந்து பிரிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் அசைன்னு பேர். ஸோ அசை வந்து எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டா இருக்கு. அசை வந்து நேரசை, நிறையசை.
அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ நேரசைனா என்ன, நிறையசைனா என்ன நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சீர். சீர் அப்படின்னா என்னன்னா ஒரு அசையோ ஒன்றுக்கும் மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது சீர். ஸோ எப்படி அழகாக கட்டிட்டே வராங்கன்னு பாருங்களேன். எழுத்து தனியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அந்த ஹையராக்கியில் வந்து அடிமட்டத்தில் இருக்கிறது எழுத்துன்றது. அப்படியே கொஞ்சம் மேலே போனால் அசை வருது. அசைனா என்ன? எழுத்து தனியாக இருக்கலாம், இல்லை எழுத்து கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் எழுத்துக்கள் ஒன்றா சேர்ந்து இருக்கலாம், அதை அசைங்கிறாங்க. இப்போ நிறைய அசையோ இல்லை ஒரே ஒரு அசையோ, ஸோ நிறைய அசையோ இல்லை ஒரே ஒரு அசையோ ஒன்றா சேர்ந்துருந்தா அதுக்கு பேர் சீருன்றாங்க. எப்படி? அதில் நிறைய சீர் இருக்குது. அதில் நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர் அசை சீர், ஓர் அசை, ஓகேங்களா? ஓர் அசை சீர், ஈரசை சீர், ஈரசைனா ரெண்டு அசை இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஈரசை சீர். அடுத்து மூ அசை சீர், மூ அசை சீர்னா மூணு அசை இருக்குது. அடுத்து நாலு அசை சீர். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ வரும்னா 4 அசை வரும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ ஓரசை, ஈரசை, மூவசை, நான்கு அசைன்னு பிரிக்கிறோம். சரி, இப்போ சீர் வந்துச்சுங்க. அடுத்து நமக்கு வரப்போகிறது தழை. தழை அப்படின்னா என்ன? தழை அப்படின்னா சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தழை என்பர் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த சீர் வந்துருச்சு இல்லைங்களா? இந்த சீரெல்லாம் ஒன்னோட ஒன்று பொருந்துவதுக்கு பேர் தழை அப்படின்னு பேர். என்னது? தழைன்னு பேர். முதல் சீரின் இறுதியிலும் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தழைகள் 7 வகைப்படும். ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும்னா தழை வந்து 7 டைப்ஸ் இருக்குது, 7 வகைகள் இருக்கும். அது என்ன நம்ம லேட்டாக பார்த்துக்கலாம். ஸோ சீர்னா என்ன? நிறைய சீர் ஒன்னோட ஒன்று பொருந்தி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தழை. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா அடி. அடினா 2 அல்லது 2க்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி எனப்படும். ஸோ ஒன்று இல்லை அதுக்கு மேலே இருக்க சீர், சீர் தான் இங்கேயும் பேசிக். ஓகேங்களா? அதை வச்சு நம்ம அடின்னு சொல்லுவோம். ஸோ அடி எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா அடி 5 வகைப்படும். லாஸ்ட்டாக தொடை. தொடைனா என்னன்னா செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையே தொடையாகும். ஸோ தொடை வந்து 8 வகைப்படும். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு படிச்சுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தொடை அப்படின்றது என்னன்னா சவுண்டு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கணும், இல்லை பொருள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த அந்த சவுண்டுக்கும் இதை வந்து நான் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்கிறேன். பட் சவுண்டு நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் அந்த பொருள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் முதல்லையோ இல்லை கடைசியிலையோ அந்த பாட்டில் வந்து சில எழுத்துக்கள் நம்ம சேர்க்கிறோம் இல்லையா, இல்லை சில சொற்களை நம்ம சேர்க்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் நம்ம வந்து தொடைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ எழுத்துனா என்ன? குறில் நெடில் ஒற்று. அசைனா என்ன? நேரசை, நிறையசை. அசைன்றது வந்து எழுத்துக்களை தனியாவோ இல்லை ஒன்று ஒன்றும் சேர்த்தோ பண்ணுறது. சீருங்கிறது நிறைய அசை வந்துச்சுன்னா அது சீரு. தழை அப்படின்றது என்ன அப்படின்னா அந்த சீர்கள்லாம் ஒன்னோட ஒன்றா பொருந்தி வருது இல்லையா, அதுக்கு பேர் தழைன்னு பேர். அடினா என்ன? ஒரு சீர் இல்லை நிறைய சீர் வந்து வச்சு நம்ம அமைகிறதுக்கு பேர் அடி அப்படிங்கிறது. லாஸ்ட்டாக தொடை. தொடை வந்து சவுண்டுக்காகவும் இல்லைன்னா அந்த பொருள் மீனிங் தரதுக்காகவும் அந்த செய்யுளோட நடுவில் நடுவில் சேர்க்கிறது. புரியுதுங்க? இதே முனையாக பாடுறாங்களே அதான் தொடை, சிம்பிளாக சொல்லணும்னா. ஸோ இதுதான் வந்து பேசிக்குங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா அசை பற்றி பார்ப்போம். சரிங்களா? உங்களுக்கு வந்து எழுத்து புரிஞ்சிருக்கும் எப்படியும் குறில் நெடில் ஒற்றுன்றது. இப்போ அசை பற்றி பார்ப்போம். ஸோ அசையில் நான் சொன்னேன் இல்லையா, நேரசை நிறையசைன்னு ரெண்டு இருக்கு. ஸோ நேரசைனா ஆக்சுவலாக நேரசை அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். நேரசை அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்போ ஒரு அசையை நேர்னு சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிக்குறில் அப்படின்னா என்ன? குறில் எழுத்து தன்னந்தனியாக இருக்கு. பல்லு பல் இது இந்த பா மட்டும் இப்போ தனியாக இருக்கு இல்லைங்களா, இந்த பா வந்து தனிக்குறில். இப்போ இந்த தனிக்குறில் மட்டும் வருது அப்படின்னா அது நேரசை. தனிக்குறில் ஒற்று அப்படின்னா பல் பார்த்தீங்களா, தனிக்குறில் பிளஸ் ஒற்று. தனிக்குறில் ஒற்று அப்படின்னா என்ன? தனிக்குறில்ன்றது பா, அது கூட ஒரு ஒற்று எழுத்து வருது. ஸோ இது வந்து நேரசை. தனி நெடில் வருது பா அப்படின்னு வருது, அப்போ அது என்ன? தனி நெடில் வந்தாலும் நேரசை, தனி நெடிலோட ஒரு ஒற்று வந்தாலும் அது நேரசை. அப்போ தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று, தனி நெடில் தனி நெடில் ஒற்று, இதுக்கு பேர் தான் வந்து உங்களுக்கு நேரசைன்றது. ஈஸியா? சரி, இப்போ நிறையசைனா என்னன்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் எப்படா வரும் அப்படின்ற மாதிரி டவுட் இருக்க தான் செய்யும், போக போக புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் நிறையசைனா என்னன்னு பார்ப்போம். நிறையசைனா இரு குறில் வருது, சரிங்களா? இதுவும் குறில் எழுத்து, இதுவும் குறில் எழுத்து, ஆங்கிறதும் குறில் எழுத்து, நீன்றதும் குறில் எழுத்து. ஸோ ஆ நீ, ஓகேங்களா? ஸோ இது வந்து இரு குறில் வருது, அப்போ இது வந்து நிறையசை. அதுவே வந்து இரு குறிலோட சேர்த்து ஒரு ஒற்றெழுத்து இல்ல போட்டா ஆ நீ இல்ல ஆயிடுச்சு. ஸோ இரு குறில் ஒற்று, அது வந்து என்ன? நிறையசை. நெக்ஸ்ட் குறிலும் நெடிலும் சேர்ந்து வருது, விழா. ஸோ விழா அப்படின்றது என்னது? நிறையசை. அதுவே விழார் இரு போட்டோம் அந்த இடத்துல, குறில் நெடில் ஒற்று. ஸோ அதுவும் நிறையசை. ஸோ இப்போ நேரசைக்கும் நிறையசைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஓரியன்டேஷன் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நேரசைனா என்ன, நிறையசைனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நமக்கு தெரிய வேண்டியது என்ன பண்ணா, அலகிடுதல், சொற்களை எவ்வாறு அலகிடுதல் அப்படின்னு பார்க்கணும். What is அழகு அப்படின்னா, தமிழ் அழகு அப்படின்னா English actually it is called ruler, ஓகேங்களா? ரூலர் அப்படின்றது தான் அழகு அப்படிங்கிறது. எனி ரூலர் அப்படிங்கிறது அழகு, ஸ்கேல், ஓகேங்களா? அதுதான் அலகிடுதல்ங்கிறது. ஸோ இதுக்கு மேலே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சிம்பிளான லெட்டர்ஸ் வச்சு நம்ம இப்போ வந்து அலகிட போகிறோம் சொற்கள். ஸோ எப்படி அலகிடுதல் அப்படின்றதுக்கு அதுக்கு தனியாக வந்து சில விதிகள் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து போக போக இப்போ முடிஞ்ச வரைக்கும் ஈஸியாக சொல்கிறேன், ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு திருக்குறள்லேருந்து ஒரு வார்த்தையை எடுத்து கொடுத்து அதை வந்து நீங்கள் அலகிட்டு வாய்ப்பாடு சொல்லி தான் கேட்க போகிறாங்க. ஸோ அதனால நம்ம அதை வச்சு படிப்போம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இங்கே வந்து நான் எடுக்க போகிறதுனா கற்றார். கற்றார் அப்படின்ற ஒரு வார்த்தை எடுத்துக்கிறேன், அதாவது ஒரு சொல்லை எடுத்துக்கிறேன். இப்போ இதை எப்படி அலகிடுதல், எப்படி பிரிக்கிறது, அலகிட்டு எப்படி பிரிக்கிறது, எப்படி அசை பிரிக்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஹவு எப்படி அசை பிரித்தல். ஸோ இப்போ நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, நேரசை நிறையசைன்னு. இந்த சொல்லுலேருந்து நீங்கள் எப்படி வந்து நேரசை நிறையசைன்னு பிரிப்பீங்க அப்படின்னு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சொல், ஓகே, அதுதான் மேட்ரு இந்த இடத்துல. ஸோ எழுத்துக்கு அடுத்து நான் வந்து சொன்னது என்ன, சீருன்னு சொன்னேன், சீருன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு குறள் வந்து வரப்ப மொத்தம் ஆக்சுவலி ஒரு வெண்பா அப்படின்றது வந்து என்னன்னா, குறள் வெண்பாங்கிறது 7 சீர் இருக்குங்க, சரிங்களா? 7 சீர்ன்றது இந்த இண்டிவிஜுவல் வேர்ட்ஸ் சொல்றது. ஸோ அந்த வேர்டை அங்கே சீருன்னு சொல்வீங்க. ஸோ இப்போ நம்ம இது ஒரு சீராக வச்சுப்போம், சரி? அந்த சீர்னே இனிமேட் நம்ம டினோட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே கற்றார் அப்படின்ற ஒரு சொல், ஒரு சீரை கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் அசை பிரிக்கணும் அப்படின்னா எப்படி பிரிப்பீங்க அப்படிங்கிறது. ஸோ எப்பயுமே நீங்கள் அசை பிரிக்கிறப்ப ஒற்று வந்துச்சு இல்லை லைக் மெய் எழுத்தோ இல்லை ஆயுத எழுத்தோ வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுரும், புரியுதா? அப்போ இதில் எத்தனை அசை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அசை. ஸோ 2 அசை இருக்கிற ஒரு சீர் இது, புரிஞ்சுச்சா? சிம்பிள். எப்பயுமே என்னது, எங்கே வந்து ஒற்றெழுத்து வந்தாலும் அங்கே ஒரு கோடு போட்டுருங்க. ஸோ இப்போ கற்றாரை எப்படி பிரிக்கலாம்? க இரு ப்ளஸ் ரா இரு, புரிஞ்சிச்சு. ஸோ 2 வந்துருச்சு இப்போ. ஸோ இப்போ நம்ம இப்போ இன்னும் ஒரு அடுத்த ஸ்டெப் என்ன, ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் எப்படி பிரிச்சிட்டீங்க, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா இதுக்கு நீங்கள் போட போகிற விதி எப்படி, நான் என்ன சொன்னேன், தனி குறிலோட ஒரு ஒற்று வந்தால் அது என்ன அசை, அது நேரசை. ஸோ நேர். தனி நெடிலோட ஒற்று வந்தால் அதுவும் நேரசை தானே, ஸோ அது நேர். ஸோ நேரசை நேரசை 2 நேரசை இருக்கிறதா நேரு நேருன்னு சொல்லி எழுதிருக்கேன், புரியுதுங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம இப்போ கற்றுப்போம். இந்த மாதிரி நம்ம நிறைய எக்ஸாம்பிள் பண்ணலாம், எப்படி எப்படிலாம் வரும் அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ பார்த்தார் அப்படின்னு ஒரு சொல்ல எடுத்துக்கிறேன், சரிங்களா? இந்த சீரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நம்ம சீர்னே சொல்லுவோம், அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சீர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் பார்த்தார் அப்படின்னு வருது. நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, எனது மெய் எழுத்து வந்துச்சுன்னா அங்கே ஒரு கோடை போடு அப்படின்னு. ஆனால் ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு, இங்கே 2 மெய் எழுத்து இருக்கு, எங்கடா கோடை போடுறது அப்படின்னா 2 மெய் வந்துச்சுன்னா 2 மெய்க்கு முன்னாடி கோடை போட்டுருங்க, 2 மெய் முடிஞ்சோடனே ஒரு கோடை போட்டுருங்க, அவ்வளோதான், சிம்பிள், ஓகேங்களா? பார்த்தார், இங்கே 2 மெய் வந்தாலும் அந்த ஒரு மெய்யாக தான் நீங்கள் எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ பா இர் இத்து ப்ளஸ் தா இருன்னு வரும். ஸோ இப்போ இந்த பா இர் இத்து அப்போ வந்து இது என்னது, இது வந்து நேர் தான். ஏன்னா ரெண்டு மெய் வந்தாலும் இது நேர் தான். தனி நெடிலோட ஒரு ஒற்று வந்திருக்கு, ப்ளஸ் தனி நெடிலோட ஒரு ஒற்று வந்திருக்கு, இதுவும் நேர் தான். என்னடா நேரே சொல்றீங்க, நிறை சொல்லு அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா சரி இப்போ நம்ம பார்ப்போம், ஓகேங்களா?
ஓகே, இது வந்து சிம்பிள் எக்ஸாம்பிள். இணைந்தவரா அப்படின்னு ஒரு சீர் எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? இதை நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி எப்படி பிரிப்பீங்க அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் ஒரு ஒற்று வந்துச்சா, அங்கே ஒரு பிரி போட்டாச்சு. அடுத்து இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு, என்னடா மூணு இருக்கு, இங்கே ஒரு ஒற்றை இல்லை, இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு டவுட் வந்திருக்கும். அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு விதிப்படி குறில் ரெண்டு குறில் வந்து நம்ம ஒரு அசையா எடுத்துக்கலாங்க, சரிங்களா? அதனால ரெண்டு குறில் வந்துச்சுன்னா ஒரு அசையா எடுத்துக்க போறீங்க, ரா மட்டும் தனியாக நிற்கும். ஏன்னா தனி நெடில்ன்றது ரூல்குள்ள தானே வருது. ஸோ அதனால ஈஸி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இதை எப்படி பிரிச்சிருக்கேன்னு பாருங்க. ஈ நை இந்து, இணைந்துங்கிறது ஒரு அசை, தவங்கிறது ஒரு அசை, அப்புறம் ரான்றது ஒரு அசை. ஸோ இணைந்து அப்படிங்கிறது என்ன அசையில வரும் அப்படின்னா, இங்கே என்ன இருக்குது, இது ஒரு குறில், இது ஒரு நெடில், இது ஒரு ஒற்று. ஸோ குறில் நெடில் ஒற்று அப்படின்னு வந்தா this is நிறை. ரெண்டு குறில் வந்திருக்கு இல்லையா, இரு குறில் வந்திருக்கு இல்லையா, இரு குறில் என்ன, அதுவும் நிறை தானே. பிளஸ் ரான்றது தனி நெடில், அப்போ அது என்ன வரும், நேர். ஸோ புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்படி தான் நம்ம பிரிக்க போகிறோம் எல்லா இடத்துலையுமே. ஸோ நேரு நிறை நம்ம பிரிச்சுட்டோங்க ஈஸியாக. நேர் பூ நிறை பூ அப்படின்னு வரும். அப்படின்னா என்னன்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ ஏதோ ஒரு திருக்குறள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து கடைசியாக முடிய போகிற அந்த சொல் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் அந்த சீர் இருக்குல்ல, அந்த கடைசியில் இருக்கிற சீர் இருக்குல்ல, அந்த சீர் வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இப்போ செவிக்கு, சே வி இக்கு, இது வந்து ஏழாவது சீருங்க. திருக்குறள் வந்து 1 2 3 4 5 6 7, இது ஏழாவது சீர். எப்பயுமே ஒரு திருக்குறள்ங்கிறது குறள் வெண்பா அப்படின்ற ஒரு இதில் வருங்க, குறள் வெண்பா. ஸோ இந்த குறள் வெண்பால இது ஏழாவது சீர். முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர், ஐந்தாவது சீர், ஆறாவது சீர், ஏழாவது சீர். ஸோ இது வந்து எப்பயுமே 7 சீர் வரதுதான், புரியுதுங்களா? இது குறள் வெண்பாங்க, ஓகேவா? ஸோ இந்த ஏழாவது சீரில் இப்போ செவிக்குன்னு முடிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை நான் சொன்னபடி நீங்கள் எப்படி பிரிப்பீங்க அப்படின்னா சொல்லுங்க, சேவி இக்குன்னு வந்திருக்கு, இது எப்படி நீங்கள் பிரிப்பீங்க? இப்போ நான் சொன்னதுபடி வச்சிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு கோடை போட்டு இதை வந்து நீங்கள் வந்து என்னது நிறை நேரு அப்படின்னு சொல்றீங்க. பட் அது அப்படி வராது. ஏன் அப்படி வராது அப்படின்னு சொல்கிறேன், என்னன்னு பாருங்களேன். இப்போ இது நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னப்ப என்ன சொன்னேன் அப்படின்னா, கூ அப்படிங்கிறது முடிகிற இடத்துல வருது. இது வந்து ஒரு உகர சொல், சரியா? உகரம் கலந்த ஒரு சொல். இக்கு பிளஸ் ஊதானங்க கூ. ஸோ இது இந்த இடத்துல வரப்ப இது குற்றியல் உகரம்னு சொல்லப்படுது, சரிங்களா? ஏன் இது குற்றியல் உகரம்னு சொல்றோம்னா, எங்கெல்லாம் ஊ சவுண்டை நீங்கள் ஊனே சொல்றீங்களோ அங்கே வந்து அதோட மாத்திரை அளவு சேம், புரியுதா? எங்கெல்லாம் அந்த ஊ சவுண்டு ஊன்னு வரலையோ, செவிக்கு குன்னு தானே சொல்றீங்க, செவிக்கூன்னு படிக்க மாட்டோம் நம்ம, குன்னு தானே சொல்றோம். ஸோ அதனால அங்கே வந்து அதோட மாத்திரை அளவு அரை ஆயிடும், புரியுதுங்களா? ஸோ இது குற்றியல் உகரம். ஸோ இப்போ இதுக்கும் அரை மாத்திரை, இதுக்கும் அரை மாத்திரை, ரெண்டு அரை மாத்திரை இருக்கிற சொல்ல வந்து நம்ம வந்து அசையில சேர்க்க முடியாதான், ஓகேங்களா? இது ஒரு ரூல். ஸோ எப்பெல்லாம் அந்த குற்றியல் உகரம் வந்து ஒற்றுக்கு அடுத்து வருதோ அப்பெல்லாம் இது நீங்கள் மொத்தமாக தான் எடுத்துக்கணும். எப்படி இந்த இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு ஒற்றையும் ரெண்டு அரை மாத்திரை இருக்கிறதையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து நேர்னு போட்டீங்க, அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அதே மாதிரியே நம்ம வாய்ப்பாடு போடணுமா? எப்படின்னு பாருங்க. சே வி, சேங்கிறது என்ன? குறில். விங்கிறது என்ன? குறில். இக்கு கூ ரெண்டுத்துக்குமே வந்து என்ன வராது, அலகு வராது, சரிங்களா? ஸோ அதனால அதை அப்படியே விட்டுட்டு மொத்தமாக கூணு முடிஞ்சிச்சு அப்படின்னா, எப்பயுமே உகரத்தில் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் பூன்னு ஒன்று ஒரு வார்த்தை வந்து அசையில சேர்த்துக்கணும், அந்த அசையோட இதில் சேர்த்துக்கணும். ஸோ இது சிம்பிளாக சொல்லணும்னா இது நிறைங்க, ரெண்டு குறில், இரு குறின்றது நிறை, பூ சேர்த்துக்கோங்கன்னா ஸோ நிறை பூ, ஓகேங்களா? ஸோ புரியுதுன்னு நினைக்கிறேன். நிறை பூ முடிஞ்சிச்சு. ஸோ இது ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாமல் சிம்பிளாக வேறு ஏதாவது இன்னொரு எக்ஸாம்பிள் நீ சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறப்புன்னு முடியுதுன்னு வச்சுக்கோங்க, அதே கணக்கு தான். பிற இப்பு பூ ஒற்று குற்றியல் உகரம் வந்துச்சு. அப்போ இதுவும் என்னதான், நிறைபூ.
ஓகேங்களா? இது எதுக்கு மட்டும் தான் சேரும்னு, வெண்பால குறள் வெண்பால ஏழாவதா வர சீருக்கு தான் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ பிறப்பு. ஓகேங்களா? ஸோ வேற ஏதாவது சரி, இப்போ நேரில் அந்த மாதிரி வரலாமா? வரலாம். நேர்பு அப்படின்னு வரலாம். சரிங்களா? அது எப்படி அப்படின்னு நான் சொல்கிறேன். நேர்பு அப்படின்னு எப்படி வரும்னு நேர்புக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. நேர்பு அப்படின்னு இப்போ நிறைக்கு நிறைவுன்டடா, நேருக்கு நேர்புன்னு வருமானா வரலாம். இப்போ சிம்பிளாக காசுன்னு முடியும்னு வச்சுப்போம். ஓகேங்களா? காசு அப்படின்னு முடியுதுன்னா இந்த காசு அப்படின்றதுல இதை வந்து நீங்கள் என்ன, இது வந்து என்ன நெடில், இந்த சூங்கிறது என்ன, அதே குற்றிய லுகரமாக கருதப்படும் சொன்னேன். அப்போ நீங்கள் வந்து இது என்ன அரை மாத்திரைன்றதுனால சேர்த்து தான் சொல்லணும்னு சொல்லிட்டேன். ஸோ தனி நெடில் மட்டும் வந்தால் அது என்னதுங்க, அது நேரு. குற்றிய லுகரத்தோட வந்தால் பூ போட்டுக்கணும் இல்லையா, ப்ளஸ் பூ, ஸோ நேர்பு. ஸோ நிறைவு நேர்பு உங்களுக்கு கன்ஃபியூஷன் போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து அழகிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிம்பிளாக இதை மட்டும் ஞாபகம் வச்சுப்போம். இன்னும் இன்ட்ரிகசிஸ் நிறைய இருக்குது, போக போக நிறைய வந்துட்டே இருக்கும். பட் நம்ம மோஸ்ட்லி வந்து இது வரைக்கும் இப்போ தெரிஞ்சுப்போம். சரிங்க. இப்போ நம்ம வந்து அசை பிரிச்சாச்சு. இப்போ அதை வந்து நம்ம வந்து சீராக சொல்ல போகிறோம். சீர்னா என்னன்னு சொன்னேன், அந்த சீருக்கு ஒரு இது தரப்போகிறோம். அந்த சீருக்குன்னு ஒரு இது தரப்போகிறோம். எப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஈரசை சீர்லேருந்து ஆரம்பிப்போம். ஈரசைனா சரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். சரிங்களா? சரி, இப்போ தேமா, நேரும் நேரும் ஒன்றா வந்தால் அது தேமான்னு சொல்லுவோம். இப்போ தேமாவை எப்படி நான் எப்படி சொல்லலாம்னா, ஆழ அப்படின்னு ஒரு சீர் வந்திருக்குங்க. ஆழவை எப்படி பிரிப்பேன்னா, தனி குறில் ஆக்கு பக்கத்தில் ஒரு கோடு போடணும். நெடில் எழுத்து தனி நெடில் வந்துருச்சுங்க, அதனால ஆக்கு அப்புறம் ஒரு கோடு போடணும், ஒரு கோடு போடணும். எப்பயுமே தனி நெடில் வந்தால் அதுக்கு அடுத்து ஒரு கோடு போடணும், ஒற்று வந்தால் அது பக்கத்தில் ஒரு கோடு போடணும். ஸோ ஆழ ஆவை வந்து ஒரு கோடு போட்டு இது ஒரு சீராகவும் இது ஒரு அசையாகவும் இது ஒரு அசையாகவும் பிரிக்கிறீங்க. அப்போ இது நேரசை. ஸோ நேரு லங்கிறது தனி குறில், அது ஒரு நேர், தனி நெடில் தனி குறில். ஸோ நேர் நேர். ஸோ நேரும் நேரும் சேர்ந்து வந்தால் அது பேர் தேமா. சரிங்களா? அடுத்து நிறை நேர் வந்ததுன்னா அது புளிமா. நிறை நேருக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லவா, அமுக்கி அப்படின்னு வருதுன்னு வச்சுப்போம். அமுக்கி. சரிங்களா? என்ன சொன்னேன், ஒற்று வந்தா ஒரு கூட. சரி, இப்போ ஆமு இக்கி ரெண்டு குறில் வந்திருக்கு, ப்ளஸ் ஒரு ஒற்று வந்திருக்கு. ஸோ இரு குறில் ஒற்று வந்ததுன்னா இது என்னதுங்க, இது நிறை. அடுத்து கீங்கிறது தனி குறில் ஒரு நேர். ஸோ நிறை நேர் புளிமா. புரிஞ்சுதா? அடுத்து நிறை நிறைனா என்ன, நிறை நிறை கருவிளம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். முகக்கினும் அப்படின்னு ஒரு சீர் வருது. என்னடா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, முகக்கினும்னா என்னது? அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. திருக்குறள்ல இருக்கிற சீர்களை வச்சு நான் சொல்றதுனால பாட்டோட படிச்சீங்கன்னா உங்களுக்கு பொருள் புரியலாம். புரியுதுங்களா? ஸோ இங்க வந்து ஒற்று வந்திருக்கு, கோடு கீனு முடிஞ்சிச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து இருகுறில் ஒற்று. ஸோ நிறை இருகுறில் ஒற்று. ஸோ நிறை. ஸோ நிறை நிறைனா என்ன, கருவிலம். முடிஞ்சிச்சு. நேர் நிறைனா என்ன, நேர் நிறை வந்ததுன்னா அது கூவிலம். ஓகேங்களா? ஸோ நேர் நிறைனா என்னன்னு சொன்னா கூவிலம் சொன்னேன். கூவிலம்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாமா? கூவிலம்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோமா? எப்படின்னா நேர்படி அப்படின்னு வருதுன்னு வச்சுப்போம். நேர் அப்படிங்கிறது இங்கே ஒரு அசை பிரிச்சிடறோம். ஸோ இது என்ன அசை, நேர்ன்றது ஒரு நேரசை தான். ஓகேங்களா? பாடிங்கிறது ரெண்டு என்ன வருது, ரெண்டு குறில் வருது, அப்போ அது நிறைய அசை. ஸோ அது கூவிலம். ஸோ இது இப்படி தாங்க பிரிக்கணும். ஸோ இப்போ வந்து இது வந்து நம்ம வந்து எப்படி எப்படி பிரிக்கிறோம் அப்படிங்கிறதையும் கற்றுக்கிட்டோம். ஸோ ஈரசை சீரை ஈஸியாக பிரிச்சாச்சு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெண்பால மொத்தம் 7 சீர் இருக்கும். ஏழாவது சீருக்கு நம்ம விதி போடுறோம். ஏழாவது சீர் இருக்கு இல்லையா, அந்த ஏழாவது சீர் சப்போஸ் அது நேரில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு பேர் நாள். சப்போஸ் அந்த ஏழாவது சீர் நிறையில முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு பேர் மலர். சப்போஸ் அந்த ஏழாவது சீர் நேர் பூல முடிஞ்சுச்சுன்னா அது காசு, நிறை பூல முடிஞ்சிச்சுன்னா அது பிறப்பு. புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இது ஓரசை சீர். இது எப்பயுமே நீங்கள் இந்த ரூல்ஸ் எதில் யூஸ் பண்ணணும்னா வெண்பாவோட, அதுவும் குறள் வெண்பாவோட ஏழாவது திருக்குறள் கொடுப்பாங்க, அதில் ஏழாவது சீருக்கு இந்த வாய்ப்பாடு வருங்க. முடிஞ்சு போச்சு. ஸோ ஈரசை சீர் படிச்சாச்சு, ஓரசை சீர் படிச்சாச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாமான் முடித மாச்சீர்னு சொல்லுவோம், விலம் விலம் முடித விளச்சீர்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, ஒரு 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 சீர் கொடுத்தாங்க அப்படின்னா, சே அகர அப்படின்னு ஒரு சீர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எப்படி பிரிக்கணும்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அழகிட்டு வாய்ப்பாடு கூறுகன்னு சொன்னா அதை எப்படி பிரிக்கணும்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்போ ரெண்டு இந்த இடத்துல நான் அப்படி பிரிக்கிறேன். ஸோ அக ப்ளஸ் ரேன் ரெண்டா பிரிக்கிறேன். ஸோ இது இந்த தனித்தனியாக இருக்கிற இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன அசைன்னு கொடுக்கணும். ஸோ இது வந்து நிறை, இது வந்து நேர்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ நிறையும் நேரையும் நிறை ப்ளஸ் நேர்னு வந்து அது என்னன்னு சொன்னா அது புளிமான்னு சொன்னேன். ஸோ இதை வந்து நீங்கள் சீருக்கு ஒரு இது தரீங்க, புளிமா. ஸோ அவ்வளோதான். ஸோ சீருக்கு ஒரு வாய்ப்பாடு கொடுக்குறீங்க, புளிமா, மாச்சீர். அது இது this a type of மாச்சீர் அப்படின்றது. ஸோ விளம்னு முடிஞ்சா அது விளச்சீர். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்தது சப்போஸ் நீங்கள் இதோட அட்வான்ஸ்டு வெர்ஷன், இது வந்து மோஸ்ட்லி ஈஸியாக, ரொம்ப ஈஸி. என்னன்னு பாருங்களேன், எப்படி வேணா வந்துட்டு போதுங்க. ஈரசை சீர் ஃபர்ஸ்ட் ரெண்டு அசை வந்ததுக்கப்புறம் கடைசியில் முடிகிறது நேரு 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 நேருன்னு நேர்லேயே முடிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் காய் சீர் அப்படின்னு சொல்லுவீங்க. நிறை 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 நிறையிலேயே முடிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அதை கனி சீர்னு சொல்லுவீங்க. ஒரு திருக்குறள் வச்சு நம்ம இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துருவோம், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ இந்த திருக்குறளை பாருங்க. இது வந்து உலகத்தோ தொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இதுதான் இந்த திருக்குறள். ஸோ இதை இப்போ நம்ம சீர் பிரிக்க போறோம். ஸோ ஒன்று ஒன்றா இப்போ பிரிப்போமா? ஓகே, சரி. இப்போ ரெண்டு இடத்துல இங்கே குறில், ரெண்டு குறில் வந்துருச்சு, இங்கே ஒரு கோடு, குறில் வந்துருச்சு, நெடில் வந்துருச்சு, இங்கே ஒரு கோடு. இதை விட்டுருங்க. அடுத்து டோக்கு அப்புறம் இட்டு வருதா? இட்டு ஒற்று வந்துருச்சு, ஒரு கோடு. இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு சீராக பிரிக்கணும்னு சொன்னா, ஸோ ரெண்டு சீராக பிரிச்சாச்சு, ஒற்று வந்துருச்சு, ஒரு கோடு. ரெண்டு சீராக பிரிச்சாச்சு, ஒற்று வந்துருச்சு, ஒரு கோடு. ஒற்று வந்துருச்சு, ஒரு கோடு. ரெண்டு சீராக பிரிச்சாச்சு. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு சீராக பிரிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான். அடுத்தது வந்து என்ன? அறிவிலா தார்னு வருது, தாயிர், அவ்வளோதாங்க. சரியா? ஸோ இதை இப்படி நம்ம பிரிச்சு விட்டாச்சு. இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்த மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து கல்லார் அறிவிலாதார்னு சேர்ந்து வருது. அதை நம்ம அறிவிலாதார் கல்லார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் மாற போகிறது கிடையாது, சும்மா சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதான் மீனிங்கிறதுக்காக. சரி, இப்போ இங்கே நான் சீர் பிரிச்சு வச்சிருக்கேன். இதுக்கு நம்ம அசை போட போகிறோம். எப்படின்னு பாருங்க. ஊ லாவும் சேர்ந்தா அது என்னங்க? அது நிறைய அசை. கா இத்து, கானா என்ன? தனி குறில் ஒற்று. அப்போ அது என்ன வரும்? நேரு. நெடில் மட்டும் தனியாக வருது, அப்போ அது என்ன? நேரு. ஓகேங்களா? ஸோ இப்போ அசை மட்டும் போடுவோம் எல்லாத்துக்கும். டோவும் இட்டும் என்னது இது? தனி குறில் ஒற்று. அப்போ அது என்ன? நேரு. தனி குறில் வந்தால் அது நேரு. ஓவும் லுவும் இரு குறில் வருது, அப்போ அது என்ன? நிறை. காயில் அப்போ என்ன? தனி குறில் ஒற்று, நேரு. ரெண்டு குறில் வந்திருக்கு, அப்போ இரு குறில், அது என்ன? நிறை. காவும் இரு வந்திருக்கு, அப்போ அது என்ன? நேரு. ரூ இம், அதுவும் நேரு தான். ஓகேவா? அடுத்தது காவும் இல்லு வந்திருக்கு, என்னது? தனி குறிலோட ஒற்று வந்திருக்கு, அப்போ அது என்ன? அது நேரு. தனி நெடிலோட ஒரு ஒற்று வந்திருக்கு, அது என்ன? அதுவும் நேரு தானே, நேரு. அரிங்கிறது என்ன? இரு குறில், அப்போ அது என்ன? நிறை. குறில் நெடில், அப்போ அது என்ன? நிறை. தா இரு முடிஞ்சிச்சுங்க. அப்போ சும்மா அது நேர், அவ்வளோதான். இதை மனசில் வச்சுக்கோங்க. ஏழாவது சீருக்கு தனி வாய்ப்பாடு தான் உங்கள்ட்ட சொல்லிட்டேன். இப்போ நம்ம வாய்ப்பாடு எழுத போகிறோம். நிறை நிறைன்னு வந்தா என்ன? சி, ஃபர்ஸ்ட் நிறை நேர்னு வந்தா என்ன? நிறை நேர்னு நான் என்ன சொன்னேன்? புளிமான்னு சொன்னேன். கடைசி சீர் மூவசை சீரில் நேர் நேர் நேர்னு முடிஞ்சா அது என்னவா இருக்கும்? அது காய் சீர். அப்போ அது என்ன? புளிமாங்காய். முடிஞ்சா? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நேர் நேர், அதே மாதிரி தானே இருக்கு. ஸோ இது என்ன? புளி மாங்காய். நேர் நேர் தேமா. நிறை நிறைன்னு என்ன சொன்னேன்? கருவிளம். ஓகேங்களா? இப்போ கடைசி சீர் ஏழாவது சீர், அதுக்கு எப்படி நான் வாய்ப்பாடு சொன்னேன்? ஏழாவது சீர் நேர்னு முடிஞ்சுச்சுன்னா அதுக்கு பேர் நாள். நாள் மலர் காசு பிறப்பு, ஞாபகம் இருக்கா? ஸோ இதுதாங்க அலகிட்டு வாய்ப்பாடுனா. நம்ம சொல்ல வந்து, அதாவது சீரை வந்து நம்ம எப்படி வந்து அசை பிரிக்கிறது, அதுக்கு வாய்ப்பாடு எப்படி போடுறதுன்ற வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறமேட்டு தழை இலக்கணம், தொடை இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தழை தொடை எல்லாமே பார்க்க போகிறோம். பட் தழை வந்து மோஸ்ட்லி வந்து 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பாடத்திட்டத்துக்குள்ள தான் கேட்குறாங்க. ஸோ அதனால பேசிக் ஆஃப் அந்த தழையில ரொம்ப பேசிக்காக இருக்கிறத நம்ம பாவோட வகைகளை வச்சு பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.